மச்சிய காணோம். சமாளிப்பான்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன,
என்ன ஓடி வருவான்னு பார்த்தா உருண்டு வாரான்.
கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன?
நட்டைய பார்த்தா முட்டி செத்த கோழி மாதிரி இருக்கி. நடக்கிற ஸ்டைல பார்த்தா அடி பலமா விழுந்திருக்கும் போல. மச்சி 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 மச்சி, என்னடா ஆச்சு?
அழிச்சிட்டானுங்களா.
எது ஒன்னையவே அடிச்சிட்டானுங்களா? யார் அவனுங்க? ஏய், என்ன விடுறா, என்ன விடு மச்சி, என்ன விடு மச்சி, என்ன மச்சி, என்னதுக்கா தடுக்கிற?
மச்சி போகாத மச்சி. ஏ மச்சி,
உன் மேல கை வச்சோன்னா சும்மா விட சொல்றியா? யார் அவனுங்க? ஏய்,
என்ன அடிச்சது யாருன்னு உனக்கு தெரியாது. விட்டுட்டானே போன, அப்புறம் எதுக்கு வந்த?
அட விடு மச்சி, நான் வாங்க அடியா. ம், வாய் மேலே போட்டாங்களா
ஏய்!
இவனுங்களா?
என்னடா இன்னும் போகலையா?
பாவம் மச்சி, செத்தவன் எத்தனை தடவை அடிப்ப மச்சி? பாவம்டா, அப்பா அம்மா இல்லாத அனாதை நாய்டா அவன்.
யாரு பாத்திரம் அநாத நாயின்னு சொன்னேன்.
மச்சி
நாய் இருக்கின்ற அவனுக்கு
மச்சி வாடா, வேண்டாம் மச்சி, வேண்டாம், வா போலாம்.
கொன்னுடுவேன், ஜாக்கிரதை.
ஓகே.
மச்சி, எனக்கு ஒண்ணுன்னா நீ இருப்பியா மச்சி?
என்னடா இப்படி கேட்குற? நான் என்ன பேச்சுக்கு ஃப்ரெண்டா பழகுறேன் நினைச்சியா? உனக்கு ஒன்று நான் உசுர கூட கொடுப்பேன்டா.
மச்சி.
ஏய் என்னடாச்சு என்னடாச்சு?
மச்சி, எனக்கு யாருமே கிடையாதுடா.
நான் இருக்கேன்டா
மச்சி.
மச்சி.
அளவுக்கு மிஞ்சினா அமுதம் நஞ்சு, புரியுதா? அளவோடு சாப்பிட்டா தானே தெம்பா இருக்கலாம்.
ஒழுங்கா சாப்பிட்றல, ஒழுங்கா சாப்பிட்டா தானே மூளை வளரும்.
ஒழுங்கா சாப்பிட்டா மூளை வளராது, உடம்பு தான் வளரும்.
உனக்கு உடம்பை விட வாய் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
ஓம்புள்ளல அப்படித்தான் இருப்பேன்.
தேனு ஓடாத நில்லு. ஆடினது போதும் ஆக்காட்டு.
போதும்
இந்த கதையெல்லாம் சரி வராதானே. ரெண்டு வாய் தான் சாப்பிட்டிக்க, சாப்பிடு.
போதும்மா, எனக்கு வேணாம்மா,
தேனு தேனு, அடம் பிடிக்காம சாப்பிடு, அடம் பிடிக்காம சாப்பிடு, சாப்பிடு.
வேணாம்மா, போதும்மா.
ரெண்டு வாய் தான் சாப்பிட்ருக்க, சாப்பிடு.
விடமாட்டேனே. சக்தி மாமா வரட்டும், மாட்டி கொடுக்குறேன்.
முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் மாமாட்டி கொடுக்கலாம்.
அம்மா இங்கே வந்து பாரு.
என்னாச்சு
என்னாச்சு எனக்கு? ரைட்டு, இவங்கிட்டே நல்லா வாங்கி கட்டிக்கிட்டான். நான் சொன்னனே அவங்க கூட சேராத சேராதன்னு. அவனும் அவன் மூஞ்சியும் முடிவெட்ட மாட்டான் அவன்.
தேனு? பெரியவங்களை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
யாரு இவனா பெரியார்? வாய் மேலே போட்டானுங்களா?
தம்பி சொல்கிறான்னு கோவிக்காதீங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறு தடவையாவது சக்தி மாமா சக்தி மாமான்ட்டு உங்கள் பேரை சொல்லிகிட்டே இருப்பா. அந்தளவுக்கு பாசம் உங்கள் மேலே அவளுக்கு.
மா இப்போ எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசுகிற?
அடி பாவி.
இவன் பிரச்சனையெல்லாம் பார்க்க டைம் இல்லை எனக்கு. ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, தலையை கட்டிவிடு.
சுட்ட மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி. சுட்ட மண்ணிலே மீனாக மனம் வெட்ட
டேய்
இது டேயா
கண்ணீர் கலந்த
இவளா? இப்ப என்னதுக்கு டேன்னு கூப்பிட்ட நீ?
ஏண்டா டேய், உங்களுக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதானே? எப்ப பார்த்தாலும் நம்ம மரத்தடியை குந்தி கொண்டு கிடக்கிறது.
நாங்க மரத்தில் குந்திந்தா உனக்கு என்ன, இல்ல மாதா கோயில் மதுக்கட்டில் குந்திந்தா உனக்கு என்ன?
ஆ
போவையா? வந்துட்டா.
ஆ ஆ
இந்த பொழப்ப பொழைக்கிறதுக்கு எங்கேயாச்சும் கோயில் குளத்துல போய் விழுந்து செத்து தொடங்குறான்.
இது செத்து தொலைவா?
மச்சி போடுற என்ன பேச்சு பேசுதுன்னு.
நாங்கெல்லாம் போய் செத்து தொலைஞ்சா இந்த நாட்டு மக்கள்லாம் வந்து யாரு காப்பாத்துறது? போ போ, போய் படிக்கிற வேலையை பாரு.
ஆ போ போ.
இவனுங்களும் இவனுங்களும் மூஞ்சிகளும் வாடி போலாம்.
தேன் மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி.
என்ன பாட்டு படிச்ச? இது தேன்மொழியா? உர்ரி, இன்னைக்கு அவனை கொல்லாம விட மாட்டேன்.
வா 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 வா.
உர்ரி, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
மச்சி மச்சி விட்றா.
உர்ரி, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
மச்சி மச்சி மச்சி
அடிப்பாரு நம்மள அடிப்பாரு. இதெல்லாம் வேற யார்ட்டாச்சும் கொண்டு வச்சுக்க. ஆளு பாரு, கொன்றுவேன்.
இது கொன்றுவியா? என்ன பேச்சு பேசிட்டு போறா பாத்தியா? இந்த ஊருக்குள்ள நமக்கு அடங்காம சுத்துற இது ஒன்றுதான். என்ற கையால சாவு.
மச்சி கூல் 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 மச்சி.
கொன்றுவாளாம்ல?
இட்ரா போடுறா இட்ரா.
கொன்றுவான்ற
மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நான் தூரத்தில்.
அடிச்சிடுவான் அவ.
ஒட்டிக்காம விட்டுருவானா? இப்ப கூட ஒண்ணும் இல்ல, தோல்விய ஒத்துக்க.
இந்த கதையெல்லாம் வேணாம், முதல்ல அடி.
ஒத்துக்க மாட்டேன். குண்டு ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கு.
என்னப்பா விளையாடுறீங்களா?
ஆமாப்பா.
அப்பா ஓப்பா, நானே கடுப்புல இருக்கேன்.
ஆ முதல்ல அடிங்க.
எப்படி எப்படி சொன்னப்ப கேட்டியா? கில்லிடா.
சூர்யா.
என்னப்பா?
தம்பி, அப்பா காலு கேளாடா. இதை நம்மளோட மில்லுப்பொடியா இருக்கார்ல, அங்கே கொண்டு போய் இதை கொஞ்சம் கொடுத்துட்டு வாப்பா.
ஆமா மில்லு பொடி, எது நான் மீன் கொண்டு கொடுக்கவா? என்ன மீன்காரன்னு சொல்றதுக்கா? என்னால முடியாது பாத்துக்க.
டேய் என்னடா சொல்ற? அப்பாக்கு கால் முடியாதுன்னு இருக்காரு, நீ வேற. அப்பா தாங்கப்பா, நான் கொடுக்குறேன்.
நான் தந்தேன்னு சொல்லி கூடப்பா, போயிட்டு வாப்பா.
வாங்கிட்டான்.
சரிப்பா. டேய் வாடா.
நம்ம மானத்து வாங்க விட மாட்டான் போல. நல்லா பண்ற.
டேய் நீ என்னடா அங்க பண்ற? வாடா.
வர வர போடா. என்னடா தடிமாடு மாதிரி உட்காந்துருக்க?
ஏ நித்தாடா நித்தாடா.
இந்த வீடு தானா? இந்த வீடு தானே?
ஏ வேண்டா.
சரி மீனை கொண்டு கொடு.
என்ன
என்னடா பாக்குற? மீனை கொண்டு கொடுத்துட்டு வா.
இது? என்னடா இது? மீனை கொண்டு கொடுக்க போற, காசு வாங்க போற, வர போற.
அதைத்தாண்டா நானும் சொல்றேன். மீனை கொண்டு கொடுக்க போற, காசை வாங்க போற, வர போற, போ. ம் விட்டா நம்மளே மீன்காரன் ஆகிக்கிறோம் போல. ஆ ம் யாரா அது? இந்த வாரம் இதுக்கு, இந்த வாரம் இதுக்கு எவன்டா அது? ஆ
யார் இவ? ஹலோ, என்ன இந்த பார்வை பார்க்க? Hello hello, hey hello, hey.
ம் ம்
என்ன பாக்குற?
ம் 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 ம்
என்ன பண்ற?
ம் இல்லை. ம்.
ஆ? இவங்க போனா? டேய் நில்றா, நானும் வரேன்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.